செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங், ஹாப்பி சண்டே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா தமிழச்சி GARDEN டபக்குன்னு உருளைக்கிழங்கு மாறிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. எனக்கு தோணுச்சு சரி வீடியோவாக போடலாமே, ஏதோ ஒன்று யாராவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்றதுக்காக. நான் இதிலலாம் அவ்வளோ ஆர்வம் காட்டினதில்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த செடி வளர்க்குறதுல. இதில் தவறுகள் இருந்தது அப்படின்னா தவறுகளை சுட்டி காமிங்க, நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா என்றைக்குமே நான் சொல்லுவேன், லேர்னிங்கிறது லைஃப் லாங் அது ஒரு ப்ராசஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். யாருக்கும் எல்லாமே தெரியும்லாம் கிடையாது. ஸோ இது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இன்றைக்கி வந்து நான் சண்டே சரி ஏதாவது குக் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுக்க போக சொல்ல இந்த இது இருக்குதுல்ல, அது பேர் என்ன, உருளைக்கிழங்கு வந்து பார்த்தேன். பார்த்தா அம்மா யூஸ்வலாக சொல்லுவாங்க, முளைக்கட்டுன மாதிரி இருக்கிற இந்த இதெல்லாம் சமைக்கக்கூடாது, தூக்கி போட்டுரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா முளைக்கட்டி வர்ற அந்த இதில் வந்து ஏதோ சத்து இருக்கா சம்திங் ஏதோ ஒரு ரீசன் வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த யூஸ்வல் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி முளைக்கட்டினதை வந்து இது பண்ணாதீங்க. அதாவது ஸ்ப்ரவுட்ஸ் இந்த மற்ற கொண்டக்கடலை தான் சாப்பிட்றது சாப்பிடுவோம். பட் இதில் வந்து ஏதோ தெரில, இதில் லைட்டாக டைனி டாட்ஸ் இந்த மாதிரி வருது அப்படின்னா நான் சம்டைம்ஸ் அதை பிச்சு போட்டுட்டு சமைச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். மேபி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இது இதுக்குள்ளே வைக்க வேணாமேன்னு எனக்கா தோணுச்சு. சரி இதை நம்ம வந்து ஊண்டி வச்சு பார்க்கலாம் எப்படி தான் வருதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணிட்டேன், மண் கலவை வந்து இதுக்கு ரெடி பண்ணிவிட்டு, நம்ம எப்பவும் இந்த நியூட்ரி கோட் அதெல்லாம் போடுவோம்ல, அந்த ஃபர்டிலைசர்லாம் போடாமல், ஏன்னா இது நான் சாப்பிட போகிற விஷயம் இல்லையா, நல்லா வருமா இல்லையாங்கிறது அது கடவுள் கையில் இருக்குது, இயற்கை தாய் நம்மளுக்கு என்ன தராங்களோ அது. But first experiment at the same time அந்த மாதிரி உள்ள கெமிக்கல் இதெல்லாம் நம்ம இது பண்ணாமல் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சாதாரண நம்மளோட மண் கலவை இருக்குதுல்ல, ஆர்கானிக் மெனுவர் இது பண்ணி நான் ரீசெண்டாக வாங்கினேன்ல டாரி ஃபார்ம்லேருந்து, அந்த மண் கலவை கூட செம்மண்ணை வச்சுட்டு கோகோபீட் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த மாதத்துலலாம் வைக்கலாமா அதுவே எனக்கு தெரியல. நான் ரேண்டமாக எப்படி சொல்கிறது, ரா மெட்டீரியல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எனக்கு சுத்தம், நான் ஒரு ரா ஒன்றுமே தெரியாது எனக்கு இதில். ஸோ இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய் இது மாதிரி நான்லாம் போகிற போக்கில் அந்த என்ன சொல்லுவாங்க அது பேர் என்ன, இதையே எம்பிட்டு நேரம் காமிச்சு பேசிகிட்டு இருக்கிறது, இதை காமிக்கிறப்பா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரோஸு. இதை காமிச்சு அதையும் பேச முடியாது. இதை காமிச்சிட்டு நம்ம எப்படிப்பா போய் பேச முடியும் சொல்லுங்கள்? இதை காமிச்சிட்டு நம்ம பேச முடியுமா அதை பற்றி? அப்போ அதை தானே காமிக்கணும். கடவுளே. இது க்ரீனம் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிக்கு பக்கத்து வீட்டில் வேற அந்த மார்பிளை போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி, நார்த் இண்டியன்ஸுங்க, அதாவது எப்படிங்கிற இதை கூட என்ன பண்ணுவாங்க, ஐயோ கடவுளே வாயில சொல்கிறதுக்கே இதாக இருக்குது. ஏ இங்கே பாரு உன்னை பற்றி பேசியிருக்காங்கன்னு ஏதாவது ஒரு ரெயிலில் போயிட்டு வேணுக்குனே கலைச்சி விட்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதையும் சொல்லுவாங்க, எவனா தான் வந்து பாடுறேன்றவேன் நான், அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொழியும் புரியாது ஒன்றும் புரியாது. நான் சொன்னேன் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வீடியோ எடுத்துக்கிறப்பா நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன்.
வந்த ரெண்டாவது நிமிஷம் திரும்ப தொடங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அட போடா நீ என்னத்தையோ பண்ணிக்க அப்படின்ட்டு பார்த்தா ஓட்டுறான் ஓட்டுறான் அவனும் 2 மாசமாக ஓட்டிகிட்டு இருக்கான் கிரானைட்டை. இவனை நம்பிட்டு இருந்தால் நம்ம வீடியோ பண்ண முடியாதுன்ட்டு. ஓகே, இது க்ரீனம் பாருங்கள், பூச்சி கடிச்சு தின்னு நல்லா ஆஸ்திரேலியன் க்ரீம் நல்லா மணக்குமே, அதுதான். இதெல்லாம் எடுத்து சேலு கொடுக்கணும்னு ஆசை தான். அது பூ இருக்கும்போதே வீடியோ எடுத்துருந்துருக்கணும், அப்போ தானே இம்ப்ரெசிவாக இருக்கும். ஒரு சேல் கொடுக்கணுன்னா மார்க்கெட்டிங் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, அதிலே ஃபெயில் ஆகிட்டோம் நம்ம. ஆனால் பேசுகிறதுனா Tamizhachi garden how to know how to do marketing the best லெவலில் எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் சூப்பராக பண்ணுறாங்கன்னெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்க. ஏய் நான் சாதாரணமாக பண்ணிட்டு போகிறேன்ப்பா, அதுதான் மேபி மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அதுதான் பிடிச்சிருக்குன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம எங்கேயோ போயிட்டோம். அப்புறம் திரும்ப உருளைக்கிழங்கு காமிச்சே பேசலாம் நம்ம. என்னாச்சுன்னு இதில் சில பேர் வள வள கொல கொலன்னு பேசுகிறீங்க, யாரும் கையை பிடிச்சி இழுத்தாங்களா? என் வீடியோவை பாருங்க, வா கையை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு என் வீட்டில் உள்ளவங்களே நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓடி போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான். ஏய் வீட்டில் தான் பேசுகிறேன்னா வீடியோலையுமே பார்க்குறது அப்படிம்பாங்க. இந்த ஃபேமிலி குரூப்புன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், காலில் விழுந்து கூட கெஞ்சி பார்த்துட்டேன், டேய் எதையா கமெண்ட் பண்ணுங்கடா பேசுங்கடான்னு, வேறு வேலை இல்லைன்ட்டு ஓடிடுறாங்க. அப்படி இருக்கும்போது வெளியில் உள்ளவங்களை நம்ம என்னப்பா பண்ண முடியும்? ஸோ பிடிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும், பேச முடியும். இல்லைன்னா ஒரு ஃபேமிலி மெம்பர்னு எடுத்துட்டோம்னாலே நம்ம ஃபேமிலிஸ்லேயே மினிமமாக ஒரு 50 கமெண்ட்ஸ் ஒரு வீடியோக்கு பண்ணலாமா இல்லையா சொல்லுங்கள்? இதுக்கு மேலே அசிங்கப்பட்டு எப்படி தான் நம்ம கேட்குறது? ஆனால் அந்த கேட்குறதெல்லாம் விட்டுட்டேன்ப்பா நான். சரி அது ஒரு பக்கம் கிடந்துட்டு போகுது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்துருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், இதை அந்த மண்கலவையை ரெடி பண்ணி நானாக என்னோட ஒரு நார்மல் ஒரு அனுபவத்தில் சரி இந்த முளை கிளம்பி இருக்கிறத மட்டும் வெளியில் வச்சு இதை வச்சிடலாமேன்னு. தண்ணி என்னடா இவ்வளோ இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க தங்கங்களா, ரொம்ப அப்படியே இறுகி போன மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் இப்போ இதில் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு என்ன பண்ணுவேன், நிழல்லே தான் இப்போ வைக்க போகிறேன். இப்போ இந்த ரோஸ் செடி இருக்குதுல்ல, இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல நிழல், இது இதுக்கு கீழே இந்த இதை தூக்கி வச்சிருவேன். பட் நம்மளுக்கு அனுபவம் தானே, இதை வந்து என்ன பண்ணுவோம் நம்ம ஒரு எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து ஒரு 100 நாள் அந்த மாதிரி இருந்து இந்த இலை கருகும். இஞ்சியில் அப்படி தான் சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன், இலை கருகி வரும். அந்த இலை கருகி வர்ற சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து எடுத்துருவாங்க. எனக்கு என்ன சத்தியமாக டைம் இல்லை, வேறு ஏதாவது யூடியூப்பில் போட்டிருக்காங்களா, இது கண்டிப்பாக போட்டிருப்பாங்க, எப்படியும் ஒரு 1000 பேராவது போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அதில் போய் பார்த்து அது எதையாவது நம்ம மனசை போட்டு குழப்பி விட்டு, because this is not my ப்ரைமரினோ. அதாவது எப்படி சொல்ல வரேன்னா, ப்ரைமரினா சாப்பாடு தான் ப்ரைமரி, அது வேறு விஷயம். என்னடா எங்கட போய் பேசினாலும் கேட்டு போடுது. நான் வேறு வீடியோ எடிட் பண்ணாமல் வேறு போடுவேன். ஏய் விவசாயம் அப்போ இது இல்லையா, நீ விற்கிற ரெயின் லில்லி தான் உனக்கு இதுவா அதுவா, கடவுளே தப்பு தப்பாக வருது மண்டைக்குள்ளே எல்லாமே. உருளைக்கிழங்கு விவசாயம் பிரைமரி தானே, இல்லைன்னு சொல்லலை. பட் இதில் நான் இறங்கி வேலை செய்யலப்பா, அதுக்காக அப்படி சொன்னேன்.
தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க யாராவது. ஓகே, ஸோ நினச்சி பார்க்குறேன். ஆனால் நம்ம இந்த ஃபீல்டில் இதில் இல்லை தெரியாத ஒன்றை நம்ம இது பண்ண போகும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது இது அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுது. பட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, எனது உரிமை எனது சுதந்திரம்னு என்னோடய யூடியூப் சேனலில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இது ஏன் தெரியுமா அப்படி வச்சுருந்தேன், தம்ப்நெயிலுக்கு ஒரு கெத்தாக இருக்கும் அப்படின்னு தான் இதை வச்சுருந்தேன் நான். உழுவுறவங்க ஏர் போட்டுறதுக்கு வச்சுருப்பாங்கல்ல கழுத்தில், அது மாதிரி. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இதை பண்ணும்போது நார்மலாக தெரியும், அதெல்லாம் தொடர்ந்து இதே வேலையாக இது பண்ணி பண்ணும்போது. நம்மளுக்கு இதுதானே ஃபஸ்ட்டு. ஆக்சுவலி இந்த ஆடிப்பட்டத்துக்கு நான் என்ன தெரியுமா பிளான் பண்ணியிருந்தேன். சரி ஓகே இருங்க, இங்கிட்டு காமிப்போம். இங்கே பாருங்கள். ஐயோ எனக்கு எங்கிட்டு இங்கிட்டு இருந்தால் ப்ராப்ளம் வருதுடா. நேற்று தாண்டா டட்டிலோ என் கேட்டு 4-5 பேருக்கு மெசேஜ் வச்சுருந்தாங்க. ஐயோ எசப்பா, நான் இல்லை இல்லைன்னு சொன்னேன். நான் யதார்த்தமாக திருப்பினா டர்ட்டில் வைன் இங்கிட்டு கிடக்குது. ஏன் தெரியுமாப்பா நான் இல்லைன்னு சொல்கிறேன், மறந்துடுறேன்ப்பா. சம்டைம் அந்த டர்ட்டில் வைன் ஆர்டர்லாம் எடுத்தேன் நான், எனக்கு அது என்னத்த சொல்கிறது, அதனால தான் நல்ல வேளை இங்கிட்டு திரும்பினேன். இங்கே பாருங்கள், ஒரு அடினியம் வேறு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள் மலையில் எப்படி இது நல்ல வயபிள் சீட்ஸ் தங்கங்களா. இதையும் போட்டு விட்ருவோமா? அப்பா வீடியோக்கு ஒரு கண்டென்ட்டு நம்ம டிபார்ட்மெண்ட் வரும்போது தான் நம்மளுக்கு அது நச்சு இது. ஐயோ யாரெல்லாம் டர்ட்டில் வேன் கேட்டவங்க இந்த வீடியோ பார்க்குறாங்க, இந்த அம்மா போய் சொல்லிடுச்சுன்ட்டு. சாரிப்பா. இது ஏன்னா சம்டைம் தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க பிச்சு போட்டுருவாங்க. நான் அங்கே ப்ராமிஸ் பண்ணிவிட்டு 2 நாள் கழிச்சு ஆர்டர் அனுப்ப போகிறேன்னு வந்து பார்க்கும்போது இல்லாமல் போயிடும். அதனால தான். ஓகே, என்ன தப்பாக எடுத்துக்காதீங்க, don't mistake and me. மடி அந்த இது மாதிரி இன்னொரு சட்டி எடுத்துகிட்டு வாயா, ஒரு விதை போட்டு வைப்போம். ஆக்சுவலி இதை நான் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கலாம், வச்சுட்டு அப்புறமா பண்ணலாம் தான். பட் என்னன்னு கேளுங்க, கேளுங்க என்னென்னு கேளுங்க, என்ன அப்படி கேளுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வேளை உள்ள ஈரமாக இருந்து இது பண்ணால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இருங்க நான் இதை எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஸ்டார் ரங் எவ்வளோ பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலி இது வந்து ஒரு இம்போர்ட்டட் பிளான்ட் தான். ஸ்டார் அடியம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? பட் என்ன பண்ணுறது, நல்லா வளர்ந்து பூத்து ஜிகுனா வேலையெல்லாம் நம்ம வந்து வீடியோலாம் காமிச்சோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் பூட்டுக்கிடுச்சு. அந்த பொண்ணை சீடு போட்டு எடுத்துகிட்டு வரணும், இதை எடுத்துகிட்டு வரா, இந்த மாதிரிலாம் ஆகும். நல்ல வேலை இதே கஸ்டமர் கொடுத்துருந்தேனாலும் கஷ்டம்தான். ஓகே, அதனால் சில விஷயங்கள் எனக்கே ஓகே அப்படின்னு எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கும்போது மட்டும் தான் கொடுப்பேன். மதர் பிளான்ட்டுக்காக வாங்குறது இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம. ஓகே, இந்த சீடு நல்லா தான் இருந்துச்சு. எங்கடா அந்த சீடு? இந்த வாரேன் சீடு பாருங்கள், இது சூப்பராக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் பிரித்து நட்டுறலாம். பார்த்தீங்கன்னா நம்ம எதையோ ஒன்று செய்ய போய் எதையோ ஒன்று பண்ணுறோம் பாருங்கள். தமிழச்சி GARDEN videos இப்படி தான் இருக்கும். நீங்கள் யாராவது ரொம்ப தம்ப்நெயிலில் பார்த்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வராதிங்க. தம்ப்நெயிலில் கண்டென்ட்டே போடலாம் முடியாது. சூப்பர் வயபிளாக செம்மையாக இருக்குது. இதை நான் விதை விட்டுடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த விதையெல்லாம் வச்சுட்டோம். இப்போ நல்லா அப்படி அப்படியே அமுத்தி விட்டுற வேண்டியது தான்.
ஃபுல்லாக பாருங்கள், நல்லா பொல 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 பொலன்னு இருக்குது. இந்த மண்ணில் இந்த விதையை வந்து போட்டு விட்டோம். என்ன கோடு அப்படிங்கிறதையும் நான் பார்த்துட்டேன். இப்போ லேபிள் பண்ணிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ ரிவ்யூலாம் நிறைய வருதுப்பா நம்மக்கிட்ட. சீடு வாங்கினதெல்லாம் போட்டு இது பண்ணி எல்லாம் பண்ணது சூப்பராக இருக்குது. ஸோ உருளைக்கிழங்கு நம்ம விதைச்சி காமிச்சாச்சு. அடினியம் சீடு போட தெரியாதவங்க தயவுசெய்து எனக்கு தனியாக ஒரு லிங்க் அனுப்புங்க சிஸ்டர், வீடியோ அனுப்புங்க சிஸ்டர்னால் அதை நம்ம பண்ண முடியாதுடா. என் வீடியோ பார்க்க முன்னாடி நிறைய சூப்பராக என்னை விடலாம் நல்லா பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களோட வீடியோஸையும் பார்த்துக்குங்க. லிங்க் தனியாக கேட்டு நிறைய பேர் அனுப்பவே இல்லை சிஸ்டர், அனுப்பவே இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா உள்ள அமுத்தியாச்சு இல்லைடா விட்டுருங்க.
ம் ம்.
இங்கே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இது பண்ணி இப்படி சப்பு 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 அமுத்தக்கூடாது.
ம். சோ பூண்டு
இப்படி சொப்பு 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 அமுத்துனோம்னா என்ன ஆகும்னா காங்க்ரீட் வீடு கட்டுறதுக்கு போட்டது மாதிரி ஆகி போயிடும், தலை மாதிரி.
ம்.
இப்படி பொற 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 தான் இருக்கணும்.
கிளம்பி வராது. ம்.
இது வந்து அந்த இது பண்ணக்கூடாது. அது மாதிரி தண்ணி ஊற்றும் போது இப்படி தெளித்து தான் விடணும்.
தண்ணி தெளிச்சு தெளிச்சு.
இதில் ஏன் இப்போ நம்ம தண்ணி தெளிக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இது நல்லா வெட்டாக இருக்க மண், அதனால் நம்ம தண்ணி தெளிக்கலை. பார்க்கலாம் இதோட அப்டேட்ஸ் எப்படி இருக்குன்னு. பேனா கேட்டேனே எங்கே எடுத்துக்கிட்டேன்.
ஆ தரேன்.
மார்க்கர் எடுத்து என்ன பண்ணிடுவேன், இந்த இடத்துல எழுதிடுவேன், அவ்வளோதான்.
ம். பேனா எங்கே இருக்கு சொன்னீங்க? இந்த.
சாத்துக்குடியெல்லாம் ஓரளவு இப்போ தான்ப்பா அந்த மழை காலம் வரவும் நல்லா இது பண்ணி வந்துட்டுருக்கு. இதோட இதுவே என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கருகுது, ஒரு பக்கம் வருது. இந்த பக்கம்லாம் ஓரளவு பெருசாக இருக்குல்ல, பரவாயில்ல. 1 2. ஓகே தங்களா, ஹாப்பி கார்டனிங். நம்ம உருளைக்கிழங்கு எப்படி வளருதுன்றதை பார்ப்போம்.